அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பௌர்ணமி அப்படின்னு சொன்னால் அது அம்மனுக்கு உகந்த நாளாக சொல்லுவாங்க, சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவும் சொல்லுவாங்க. அப்படி பௌர்ணமி அம்மனுக்கு உகந்தது போலவே ஆடி மாதம் அப்படிங்கிறதும் அம்மனுடைய மாதம். அப்படிப்பட்ட இந்த ஆடியும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய ஆடி பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதிலும் குறிப்பாக சனிக்கிழமையில தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த பௌர்ணமியானது இருக்குது. இந்த நாளில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பௌர்ணமியானது இரவு சனிக்கிழமை இரவு தொடங்கி ஞாயிறு மாலை வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்ன, இந்த நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், மறந்து கூட இந்த போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறது நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக இதுதான்ப்பா எனக்கு நான் வழிபாடு செய்வேன், இந்த கடவுளை வழிபாடு செய்வேன், அதே போல் பௌர்ணமி நாளில் இது செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு இந்த ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, நடக்கல. அதாவது ஒருத்தங்க கல்யாணத்துக்காக பார்ப்பாங்க, ஆனால் அந்த திருமணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கை கூடவே கூடாது, அது இழுத்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மனசஞ்சலங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பலன் பாருங்கள். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்கும்போது கண்டிப்பாக அவை அனைத்துமே நமக்கு நல்ல பலன்களாக அவங்க சொல்கிறாங்க. அந்த வகையில் அவர்கள் சொல்லக்கூடியதை வைத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் போய் அதற்கு முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வரும். சரி, நாம் இப்போது ஆடி மாத பௌர்ணமியை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்க தான் செய்யுது, ஒவ்வொரு விதமான பிரச்சனையும் இருக்குது. அதே போல் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக தெய்வத்துக்கிட்ட நாம் கோரிக்கையும் வச்சுட்ருக்கோம். ஆடி பௌர்ணமி எல்லா கடவுளையுமே வழிபட உகந்த நாளாக இருக்கிறதால இந்த நாளில் எல்லா கடவுளையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த நாள் அன்னைக்கு காலையிலேயே நம்ம எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாளில் சிவன் கோவில்கள்லையும் சிறப்பு பூஜைகள் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு சிவன் கோவிலோ அல்லது அம்மனுடைய கோவிலோ இருந்தால் கூட நீங்கள் அங்கே போய் வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த நாளில் சிவன் கோவில்களில் சோடச வடிவத்தில் யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்கள் நடத்துவாங்க. விநாயக பெருமானுடைய 16 வடிவங்களில் ஒன்று சோடச வடிவம் அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த ஆடி பௌர்ணமியில சிவனுடன் விநாயகரையும் சேர்த்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூ மாலை இவையெல்லாம் அணிவித்து வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்புங்க. இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால் மூங்கில் அரிசி பாயசம் படைத்து வழிபாடு செய்வாங்க. இப்படி இந்த ஆடி பௌர்ணமியில மூங்கில் அரிசி பாயசம் படைக்கிறதுனால எப்பேற்பட்ட பகையும் விலகி போகுமா, இது ஐதீகம். நம்ம வாழ்க்கையில நன்மை உண்டாகும். சிவபெருமானுக்கு நார்த்தம்பழம் சாதமும் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல அன்றைய தினத்துல நம்ம வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு பூ, புடவை, மாலை இவையெல்லாம் அணிவித்து பாலாபிஷேகம், பழங்கள் இவையெல்லாம் கலந்து நைவேத்தியம் படைத்து வழிபாடு செய்யலாம். குறிப்பா மஞ்சள் அல்லது சிகப்பு நிற புடவை வாங்கி தருவது இன்னும் சிறப்பு. ஆடி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியானது உத்திராட நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு திருமாலை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. திருமாலை வழிபடுவதன் மூலமா குடும்பத்துல வளர்ச்சியும் அமைதியும் மற்றும் பதவி உயர்வும் கிடைக்கும். பொதுவாக பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது சிறப்பு வாய்ந்தது. இப்படி நம்ம வழிபாடு செய்தால் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஆடி பௌர்ணமி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது வழக்கம். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு நாம குளிச்சுட்டு அம்மனுக்கு மனதார ஒரு வேண்டுதல் வைத்து ஒற்றை விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டா கூட அது போதுமானது. அம்மனுடைய பாடல்களை துதிக்கலாம். மேலும் பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் இருந்து மாலையில வீட்டில் அல்லது கோவில்களில் வழிபாடு மேற்கொண்டு உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். விரதத்தை முடிக்கும் போது அம்மனுக்கு குறித்த பாடல்களை நாம பாடி வழிபாடு செய்வது இன்னமும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சரி, நாம ஒரு சின்ன பரிகாரமாக சனிக்கிழமை இந்த ஆடி பௌர்ணமியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, பரிகாரத்தை செய்யறதுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு மாலையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்றோ செய்யலாம். செய்யக்கூடிய நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கு ஒரு டம்ளரோ அல்லது செம்போ எடுத்துக்கலாம். அந்த செம்பில் அன்றைய நாள் சுத்தம் செய்து வைத்துக்கொள்வது நல்லது. அதில் சுத்தமான குடிநீரை நிரப்பிக்கலாம். பிறகு அதில் நல்ல நல்ல உடையாத ஏலக்காயை பார்த்து 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். அடுத்ததாக மொட்டு உடையாத கிராம்பு பார்த்து 2 கிராம்பு போட்டுக்கலாம். குறிப்பிட்டு 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் என்று ஏதாவது ஒரு நாணயத்தை அதற்குள்ள போடலாம். அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போடலாம். கடைசியாக துளசி இலைகளை அதில் போடலாம். துளசி இலை கிடைக்காதவங்க வெற்றிலை கூட போடலாம், அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இப்படி போட்டு முடிச்சுட்டு அந்த சொம்பை நம்மளுடைய இடது கையில வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ளலாம். பிறகு நம்மளுடைய வலது கையை வைத்து அந்த சொம்பை மூடிக்கொண்டு நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையுமே மகாலட்சுமி, அம்மன், சிவன் இவர்கள் மூவரையும் நினைத்து மனதார சொல்ல வேண்டும். அது கண்டிப்பாக நமக்கு நிறைவேறும். இப்படி கூறி முடித்த பிறகு அந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவை மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் தீர்த்தமாக கொடுக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை இரவு முழுவதும் நிலா வெளிச்சத்தில் வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இடம் விடாம முழுவதுமாக தெளிக்கலாம்.
இவ்வாறு தெளித்து முடித்த பிறகு மீதம் தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் அந்த தண்ணீரை செடியில் ஊற்றிவிடலாம். இந்த தண்ணீருக்குள்ளே போட்டு வைத்திருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முயற்சியில் நம்ம பரிகாரம் செய்ய எண்ணி 3 பௌர்ணமிக்குள்ளே செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும்போது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம நினைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நினைத்தவாறு நடக்கும் என்பதில் நான் ஒரு ஐயமே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஆடி பௌர்ணமி கிரிவலம் அப்படின்னு பார்க்கும்போது சூட்சமம் நிறைந்தது அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆடி பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது பிரச்சனைகள் முழுமையாக தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில வழிமுறைகளை பின்பற்றுவாங்க. பௌர்ணமி இரவு கிரிவலம் செய்ய போகலாம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மேலாடை அணியாமல் வெறும் உடம்போடு கிரிவலம் வருவது ரொம்ப நல்லது. இதோடு மட்டும் இல்லாமல் கிரிவலம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது டைமண்ட் கற்கண்டுகளை கையில் வச்சுக்கலாம். சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய செடிகளில் தூவி கொண்டு செல்வதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய எறும்புகள் அந்த கற்கண்டுகளை சாப்பிடும். இதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள் தீர்ந்தா பிரச்சனைகளும் குறையும், நன்மைகள் உண்டாகும். கற்கண்டுக்கு பதிலாக பச்சரிசியை கூட நாம் தூக்கி கொண்டு போகலாம். அதனால ஒன்றும் தவறு கிடையாது. மேலும் அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு விபூதி வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்கு உரியது. இதே போல் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்னைக்கு கிரிவலம் செல்வதற்கு முன்பாக வீட்டில் இருந்து சிறிது மஞ்சள் தூள் எடுத்து கிரிவலத்திற்கு சென்று வந்து திரும்பவும் அந்த மஞ்சள் தூளை வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் தூளோடு சேர்த்து வைப்பதன் மூலமாக வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடக்கும் என்பதுதான் ஐதீகம். பல சித்தர்களும் பல முனிவர்களும் தியானம் செய்து சிவமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை முழு மனதோடு சிவபெருமானாக கருதி வலம் வரும்போது நம்மளுடைய வேண்டுதல்கள் முற்றிலுமாக நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது போன்ற எளிமையான வழிமுறைகளை நாம் பின்பற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரிவலம் முழுமையடையும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாத பௌர்ணமி என்பது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்துமே சிறப்பு வாய்ந்ததாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பௌர்ணமி என்றதுமே பலருடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஒரு கோவில் என்றால் அது திருவண்ணாமலை தான். அதுவும் திருவண்ணாமலையில் செய்யக்கூடிய கிரிவலம் அப்படிங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும் இருக்கு. இன்றைய காலத்தில் பல நாடுகளில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் பல பேர் பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் செய்வதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற இந்த பௌர்ணமி கிரிவலத்தை நாம் இது போன்ற முறையில் கடைபிடிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீரும் அப்படின்னே சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ஆடி பௌர்ணமியை எப்படி எல்லாம் மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற பயனுள்ள நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.